ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் 19 ரோட்டில் Ring Road டுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 1675 sq ft land ஏரியாவில் 1500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 16க்கு 16 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. Kitchen அண்ட் டைனிங் ஏரியா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. ஓப்பன் Kitchen கொடுத்துட்டாங்க. ரூம் எல்லாமே நல்லா நீட்டாக ஸ்பேசியஸாக அலாட் பண்ணியிருக்காங்க. போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவுட் சைடு பார்க்கிங் ஏரியா பார்த்தோம்னா 16க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. பெட்ரூம் 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.